ஒரு கல்யாண வீட்டு வாசல்ல பொண்ணு மாப்பிள்ளை வந்து நின்னாங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் கண்ணதாசனுடைய ரெண்டு பாட்டு. ஒண்ணு, மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா வா, Tamil கோவில் வாசல் திறந்து வைப்போம் வா வா. இந்த பாட்டுல இன்னைக்கு சிடி அலெக்சால எல்லாம் வந்துருச்சு. ஆனா அப்ப நாங்க சின்ன பையனா இருக்கிறப்ப ரெக்கார்டு பிளேயர்ல போடுவாங்க. அந்த பாட்டை வந்து 33 ஸ்பீட்ல வைக்கணும். ஆனா அந்த ரெக்கார்ட்ல மைக் செட் போடுறவரு ஸ்பீடை மாத்தி வச்சிருவாரு. பொண்ணு மாப்பிள்ள வந்து நிப்பாங்க, பாட்டை போடப்பா அப்படின்னா மணமகளே மருமகளே வா. அந்த புள்ள பயந்துருச்சு, என்னடா வீட்டுக்குள்ள கூப்பிடுறப்பே இப்படி பயமுறுத்துறானுங்க. ஸ்பீடை மாத்தி வைடா அப்படின்னா 33ல வைக்கிறதுக்கு பதிலா 45ல வச்சுட்டாரு ஸ்பீடு. பாட்டை போடு, மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா. அந்த புள்ள எடுத்து வச்ச காலை திரும்ப இறக்கிருச்சு. ஒழுங்கா போடுற பாட்டை அவன் 33ல வச்சுட்டான் பாட்டை. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது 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 ஊசி அங்கனே நின்றுச்சு. அந்த புள்ள வலது காலை எடுத்துட்டு என்னடா எடுத்து வைக்கிறதா வேணாமா, திருப்பி இறக்கிருச்சு. அதுக்கப்புறம் இப்படி பாட்டை, ஒரு பாட்டை கேட்கறதுக்கு இவ்வளவு பெரிய போராட்டம். வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் நம்மோடு இணைந்த பாடல்களை எழுதிய கவியரசு கண்ணதாசன். மனசு வேதனையா இருக்கிறப்ப கண்ணதாசனுடைய ஒரு காதல் பாட்டை கேட்டோம்னா அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு பாட்டு கவியரசு வைரமுத்து அந்நியன்கிற படத்துல எழுதினார். அண்டங்காக்கா கொண்டக்காரி ரண்டக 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 ரண்ட, அச்சு வெள்ள பேச்சுக்காரி ரண்டக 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 ரண்ட, ஐயாரெட்டு சொல்லுக்காரி ரண்டக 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 ரடக ரண்டக்க. இந்த பாட்டை பாடிட்டு நான் சொன்னேன், இதெல்லாம் சினிமாவில் இப்படிலாம் பாட்டு எழுதலாமா ஐயா அப்படின்னு சொன்னதுக்கு அவர் ஒரு விளக்கம் கொடுத்தாரு பாருங்க. நடுவர் அவர்களே, அண்டங்காக்கா கொண்டைக்காரி என்பது ஒரு பக்தி பாடல் அப்படின்னாரு. எப்படியான்னு கேட்டதுக்கு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தார். அண்டங்காக்கா கொண்டைக்காரி, அண்டத்தை காப்பவள், உலகத்தை காப்பவள் யார்? மதுரை மீனாட்சி. அவள் கொண்டை போட்டிருப்பாள். அச்சு வெள்ள பேச்சுக்காரி, ஐயாரெட்டு சொல்லுக்காரி. ஐந்தெழுத்து மந்திரம் ஓம் நமச்சிவாயா, எட்டெழுத்து மந்திரம் ஓம் நமோ நாராயணா. ஐயாரெட்டு சொல்லுக்காரி. சரி, ரெண்டக்க ரெண்டக்கனா என்னையான்னு கேட்டதுக்கு, எல்லா சாமி வீட்லயும் போய் பாருங்க, ரெண்டு அக்கா இருப்பாங்க.
சிவனுக்கு ரெண்டக்கா, முருகனுக்கு ரெண்டக்கா, பெருமாளுக்கு ரெண்டக்கா. அதனாலதான் அந்த கவிஞர் ரெண்டக்கா ரெண்டக்கா ரெண்டக்கான்னு போட்டாருன்னு அந்த கவிஞர் அழுதுட்டார். சத்தியமா இப்படிலாம் நான் நினைச்சு எழுதவே இல்லடா. மோட்டு பட்லு அப்படின்னு ஒரு சேனலை போட்டா என் பேரனை சாப்பிட வைக்கிறதுக்குன்னே அந்த மோட்டு பட்லுவை போட்டா தான் சாப்பிடுறான். அந்த மோட்டு பட்லு எப்படி பேசுவாங்க பாத்திருக்கீங்களா?
டே டே பட்லு, நம்மள இந்த ஜான் துரத்திட்டு வர்றான்டா, எனக்கு எப்படியாவது சமோசா வாங்கி கொடுறா, எனக்கு ரொம்ப பசிக்குதுடா, எனக்கு மூளை வேலை செய்யணும்னா சமோசா சாப்பிடு.
டேய் மோட்டு, நம்மளை வந்து இப்ப எல்லாரும் துரத்திட்டு வர்றாங்க, இமீடியட்டா நம்ம போனோம்டா மோட்டு. டேய் ஃபாலோ பண்ணிட்டு வர்றாரு நம்ம சிங்கம் சார்ட்ட இருந்து உடனே தப்பிக்கும்.
இல்லடா டே பட்லு, நம்ம மேல ஏறி எங்கிட்டா தப்பிச்சு போயிடலாம்டா, டே ஓடிடுறா.
இல்லடா டேய் மோட்டு வேணாம், நம்ம ஜானுகிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கான், அவன் நம்மளை ஏமாத்திட்டு போயிருவான்டா.
ஓடுறா, ரெண்டா திக்கு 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 திக்கு.
அந்த மோட்டு வழுக்க மண்ட மோட்டும் அந்த பட்லும் ஓடி வர்றதை பார்க்க ஒரு 2 இட்லியை என் பேரனுக்கு ஊட்டணும்னா மோட்டு பட்லு போட வேண்டியது. என் பேத்தியாக்கு சாப்பாடு ஊட்டணும்னா அதுக்கு டோரா புச்சி.
டோரா, இப்ப நம்ம எங்க போறோம்? காடு, பாலைவனம், மலை. அதுக்கு நமக்கு யாரு வழி காட்டுவா?
நான் the map, நான் the map, நான் the map, நான் the map. அந்த மேப் வழிகாட்ட இவர்கள்லாம் போவாருங்க.
டோரா, இந்த மலைக்கு மேல நம்ம எப்ப போகணும்?
அது மாதிரி அந்த கார்ட்டூன் சேனலுக்கு வந்துட்டாங்க. இப்ப அவங்க அம்மாட்ட, அம்மா எல்லா கலர்லயும் பலூன் விடுறாங்க, ஏமா கருப்பு பலூன் மட்டும் விட மாட்டேங்கிறாங்க? ஆனா அம்மா சொல்றாங்க, டேய் கருப்பு பலூன் வந்து அது துக்கத்தை குறிக்கிறதுடா, அதனால அதை விட மாட்டாங்க. இல்லம்மா அதுவும் ஒரு கலர் தானம்மா, அதனால அந்த கருப்பு பலூனை விடணுமா, நீ ஒரு பெரிய தலைவரா வந்து கருப்பு பலூனை விடுறா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட ஒரு அம்மா சொன்னாங்க. அந்த குழந்தை வேறு யாரும் இல்ல, 40 ஆண்டுகள் சிறையில் இருந்து கருப்பர்களின் விடுதலைக்காக பாடுபட்ட நெல்சன் மண்டேலா என்ற குழந்தை தான் கருப்பு பலூனை ஏன் பறக்க விடலன்னு கேட்டான். சொன்னது மாதிரியே அந்த கருப்பர்களின் விடுதலைக்காக சிறை பறவையாக இருந்து அவனுடைய அந்த பதவியேற்பு விழாவில் அத்தனை பலூன்களும் கருப்பு பலூன்களாக விடப்பட்டது. அந்த கருப்பு நிறம் உள்ளவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்த ஒரு குழந்தையினுடைய கேள்விதான் அவ்வளவு பெரிய அரசியல் தலைவரை உருவாக்கியது. இந்த திண்ணை பேச்சு வீரர்னு ஏன் சொன்னார்னா, இந்த கிராமங்கள்ல ஒரு இடம் வச்சிருப்பான், அதுக்கு பேர் சாவடின்னு பேர். அதுக்கு ஏன் சாவடின்னு பேர் வச்சான்னா, பேசியே பல பேரை சாவடிக்கிற இடம் அதுதான். உட்கார்ந்து புரணி பேசுவாங்க பேசுவாங்க, தேவையெல்லாம் பேசிட்டு இருப்பான். மாப்பிள என்ன செய்ய போற? லோனு தான்.
லோன் வாங்கி 2 மாடு வாங்க போறேன். நீயே நானும் லோனு தான். என்ன செய்ய போற? நிலம் வாங்கி நெல் போட போறேன். நீயே மாடு வாங்கி என்ன செய்வ? நீ நெல் போடுவீல, அதுல மேய விடுவேன் இருக்கேன். ஏன் நெல்லுல நீ மேய விட்டுருவியா நீ அப்படின்னு ஓங்கி மங்கு மங்குன்னு குத்திக்கிட்டு 2 பேரும் மூஞ்சிலாம் உடஞ்சி கிடக்குறேன். ஒரு பெரியவர் வர்றாரு, எங்க அண்ணன் ராணிப்பேட்டை காந்தி மாதிரி. ஏய் ஏன்டா அப்படி அடிச்சுட்டு கிடக்குறீங்க? ஏன் நெல்ல மேய விடுவேங்கிறானே. ஏ ஏன்டா நீ அவனை அடிச்ச? என் மாட்டை அடிச்சு கொன்றுவேங்கிறானே. எங்கடா மாடு, இனிமே தானே வாங்கணுங்கிறேன். எங்கடா நெல்லு, இனிமே தானே போடணுங்கிறேன். வாங்காத மாட்டுக்கும் வாங்காத நெல்லுக்கும் அடிச்சுக்கிட்டு கிடக்கிறான்னு சொல்லி இந்த திண்ணை பேச்சு வீரரிடம் ஒரு கண்ணாயிருக்கணும் அண்ணாச்சி. அதை விட கடவுள் இருப்பதும் இல்லை என்பதும் கதைக்கு உதவாத வெறும் பேச்சு. என்ன வார்த்தையா! கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லு, இருக்காருன்னு சொல்றவன்ட்ட இங்கே காட்டு அப்படின்னா இருக்காரு, நீ பாத்தியா? இல்ல இருக்காரு, பார்த்தேன். எப்ப பார்த்தேன்? அது பார்த்தேன். பேசினாரா அவன்கிட்ட? இல்ல அது பார்த்தேன். இருக்காங்க போய. இல்ல அப்படின்றவன கேளுங்க, கடவுள் இல்ல அப்படியா? இல்லன்னு எப்படி சொல்ற அப்படின்னா இல்ல அவ்வளவுதான். எப்படி சொல்ற இல்லன்னு எப்படிடா சொல்றன்னா அவனுக்கும் தெரியாது. உடனே கலைஞர்கிட்ட போயிருக்காங்க. இத கலைஞர், டாக்டர் கலைஞர்கிட்ட, தலைவரே கோழி முதல்ல வந்துச்சா முட்டை முதல்ல வந்துச்சா? கோழி முதலா முட்டை முதலா? கலைஞர்கிட்ட கேக்குறாங்க. தலைவர் கோழி தான் வந்துச்சுன்னா அப்ப அது எந்த முட்டையில இருந்து வந்துச்சுன்னு கேட்பான். இல்ல முட்டை தான் வந்துச்சுன்னா அதை எந்த கோழி போட்டுச்சுன்னு கேட்பான். கோழி முதலா முட்டை முதலா? கலைஞர் ஒரு பதில் சொன்னார். கோழி வியாபாரிக்கு கோழி முதல், முட்டை வியாபாரிக்கு முட்டை முதல். பத்திரிகைக்காரன், ஐயா தெரியாம கேட்டேன் உங்கள்கிட்ட. அதனால கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிற தர்க்கத்துக்கு போகாதரா. கஞ்சிக்கில்லாதார் கவலை தீர்க்கவே கருத வேண்டியதை மறந்தாச்சு. கடவுள் இருப்பதும் இல்லை என்பதும் கதைக்கு உதவாத வெறும் பேச்சு. கஞ்சிக்கில்லாதார் கவலை தீர்க்கவே கருத வேண்டியதை மறந்தாச்சு. வாலி வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு கவிஞர். வாழ்க்கையில என்ன நடக்குதோ அதை சொல்லுவார். சில பெண்கள்லாம் கல்யாணம் முடிச்ச பிற்பாடு சொல்லுவாங்க, என்னை அந்த ஊர்ல கேட்டாங்க, என்னை இந்த ஊர்ல கேட்டாங்க. விசாரிச்சு பாருங்க, எங்கேயுமே கேட்டிருக்க மாட்டாங்க. இப்ப நம்ம போய் அதை போய் கேட்கவா போறோம்? என்னை வேலூர்ல கேட்டாங்கன்னா வேலூர்ல போய் என் மனைவி இது வரைக்கும் யாராவது வேலூர்ல பொண்ணு கேட்டு வந்தீங்களாடா அப்படின்னு கேட்கவா போறோம்? சைக்கிள் எடுத்துட்டு போய் சும்மா அவங்களுடைய பெருமையை சொல்றதுக்காக சொல்லுவாங்க. உன்னை நல்ல பிள்ளையா இருந்தா உள்ளூர்ல ராணிப்பேட்டையில கேட்டிருப்பான்ல, நீ எதுக்கு 15 ஊரை பத்தி எங்கிட்ட பெருமை பேசுற?
எதுக்குடா சண்டை? ஒரு சாமியை கொண்டு வர்றாங்க, திடீர்னு சந்துக்குள்ள இருந்து ஒருத்தன் வர்றேன். ஏ சாமி எங்க சந்துக்குள்ள விடுறா, என்ன நீ நேரம் ஓட்டுவியா, எங்க சந்துக்குள்ள விடுறா. அவன் வர்றேன், ஆனா அவன் சந்துக்கெல்லாம் வராதுடா சாமி, நாங்க செலவழிச்சு ஓட்டுறோம், நேரா தான் ஓட்டுவோம். நாங்களே கேட்கிறோம்டா சாமி கிட்ட, சாமி எங்க சந்துக்கு வர்றியா இல்லையா? சாமி வாயை திறந்து வர்றேன்னு சொல்லியிருக்கா என்னைக்காவது? இல்ல வரமாட்டேன்னு சொல்லியிருக்கா. அது இப்படியே பாக்குது. சாமி என்ன நினைக்குதுன்னா, நான் பாட்டுக்கு நிம்மதியா கோயில்ல உட்கார்ந்துருந்தேன், மாலை போட்டு சீரியல் செட்டோட முச்சந்தியில கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டு ஒருத்தன் இந்த சந்து கூப்பிடுறேன், ஒருத்தன் இந்த சந்து கூப்பிடுறேன், எங்க போனாலும் எனக்கு ஆபத்து தாண்டா. ரெண்டு குரூப்பு கடையில அடிதடியாகி போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் போட்டு படுத்து கிடக்கிறேன். சாமி அனாதையா முச்சந்தியில நிக்குது. இன்ஸ்பெக்டர் வந்து சாமி சப்பரத்தை சுத்தி சாக் பீஸ்ல கோடு போட்டு, கேஸ் முடிகிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு போக கூடாது. சாமி நினைக்குது அவங்களே தேவலாம் போல இருக்கு, இந்த ஆளு கேஸ் முடிகிற வரைக்கும் முச்சந்தியில நில்லையான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. எந்த ஊரில் ஒற்றுமையாக இருக்கிறார்களோ அந்த ஊர்ல தான் சாமி மகிழ்ச்சியா இருக்கும்டா. மதத்தால் மக்களை பிளவுபடுத்துகின்ற சக்தியை எந்த தமிழனும் ஏற்றுக்கொள்ள மாட்டானுங்கிறதுக்கு நமக்கு இருக்கிற அந்த Tamil பற்றுக்கு வேற எந்த மாநிலத்திலையும் தாய்மொழி பற்று நம்ம மாநிலத்துல மாதிரி வேற எங்கேயும் கிடையாது.